நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மயிலாடுதுறை சிவபுரம் வேத சிவாகம பாடசாலை என குருநாதருடைய திருவடியை வணங்கி மகிழ்ந்து திருவெம்பாவை பாடல் பாடலையும் விளக்கத்தையும் சிந்திப்போம். அண்ணாமலையானடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர்கள் முடியின் மணித்தொகை வீற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரபத் தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொலிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்பனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். இந்த பாடலுடைய விளக்கம், சூரியனுடைய ஒளி கீற்று அப்படி வெளில வந்த உடனே நட்சத்திரங்கள்லாம் மறைஞ்சு போயிடுற மாதிரி அண்ணாமலையுடைய திருவடியை பார்த்த உடனே தேவர்களுடைய கிரீடத்தில் உள்ள அந்த முத்து மாணிக்கங்கள்லாம் ஒளி இல்லாமல் போயிடுது, நவரத்னங்கள்லாம் எழுந்து போச்சு, கலை எழுந்து போயிடுது. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழக்கூடியதான பெருமான் சிவ பரமேஸ்வரன் இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலுடைய விளக்கம். இந்த பாலுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, ஆண் பெண் அப்படின்னு இருபாலர், அடுத்ததாக அலி அப்படின்னு மூன்றாம் பாலினத்தவர். சுவாமி எப்படி இருக்காருன்னு கேட்டாக்கா ஆணாகவும் இருக்கார், பெண்ணாகவும் இருக்கார், அலியாகவும் இருக்கார். நல்லா இந்த விஷயத்தை கேட்டுக்கோங்க. நாம் இந்த காலத்தில் இப்போ இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு அலி அப்படின்னா ரொம்ப கேவலமாக நம்மளாம் சிந்திச்சுன பண்ணிட்டு இருக்கோம். அலி அப்படிங்கிறது ரொம்ப திரைப்படங்களாகட்டும் மற்ற வெளியிலேயாகட்டும் ரொம்ப அவங்கள பார்த்தோன்னே கிண்டல் கேலி செய்வது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அரசு அதனால தான் திருநங்கைகள்னு அவங்கள மரியாதையை அழைக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த உலகத்தில் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னே கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சிவபெருமானே அப்படி தான் இருக்கார். ஆணாகவும் இருக்கார், பெண்ணாகவும் இருக்கார், அலியாகவும் இருக்கார். அப்போ சிவபெருமானுடைய ஸ்வரூபம் அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி கிண்டல் பண்ண முடியும்? அடுத்தவங்களும் அந்த மாதிரி கிண்டல் பண்ணக்கூடாது. சுவாமிக்கு அர்த்தநாரீஸ்வரர்னு ஒரு பேர் உண்டு, எல்லாருக்கும் தெரியும். வலப்பக்கம் சிவனாகவும் இடப்பக்கமும் பார்வதியாகவும் இருக்கக்கூடியவர் தான் சிவபெருமான், அர்த்தநாரீஸ்வரர். இந்த உலகத்தில் வந்து யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்களும் கிடையாது. அப்போ இது ஒரு உதாரண கதை பார்க்கணும் அப்படின்னா, ஏன் எல்லாரையும் நம்ம வந்து சிவபெருமானாக தான் பார்க்கணுமா? எல்லாருமே இப்போ சிவபெருமானா எல்லாருமே இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான் தான், சிவபெருமானுடைய சுரூபந்தான்.
சிறுமை அப்படிங்கிறது யாருமே கிடையாது. இவர்கள் தரம் தாழ்ந்தவர்கள்னு யாரும் கிடையாது. ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரு மந்திரி. அவர் எது நடந்தாலும் ஒரு வாரம் சொல்லுவார், எல்லாம் நன்மைக்கே அப்படிம்பார். எது நடந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் அதான் சொல்லுவார், கெட்டது நடந்தாலும் அதான் சொல்லுவார். ஒரு நாள் அந்த ராஜா வந்து பழங்களை நறுக்கின்னு இருந்தார். இப்படி பழங்களை நறுக்கும் பொழுது அவருடைய விரல் வெட்டின்ட்டார். அவருடைய துண்டு கட்டை விரலை வெட்டின்ட்டார். ரத்தம் கொட்டின்னு இருக்கு. ராஜாவுக்கு வலி தாங்கலை. மந்திரி எப்பவும் போல் எல்லாம் நன்மைக்கு அப்படின்னுட்டார். ராஜாவுக்கும் வந்துடுத்து, ஐயா நான் வந்து விரலை கட் பண்ணிட்டு உட்காந்துட்டுருக்கேன், நீ பாட்டுக்கு எல்லாம் நன்மைக்கே, இவரை கொண்டு போய் ஜெயிலில் போடுங்க, சிறைச்சாலையில் போடுங்க அப்படிங்கிறார். சிறைச்சாலைன்னு சொல்ல வேறு இப்பெல்லாம் பயமாக இருக்கு, ஏன்னா சிறைச்சாலைன்னே புரியல அப்படிங்கிறான், அதெல்லாம் ஜெயிலுன்னு சொல்கிறேன். ஜெயிலில் கொண்டு போய் போடுங்க அப்படிங்கிறார். எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறார். என்னையா நான் ஒன்றும் ஜெயிலில் போடுறேங்கிற, எல்லாம் நன்மைக்கேங்கிற அப்படிங்கிற. ஆமாம் எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறார். அவர் ஜெயிலுக்கு போயிறார் மந்திரி. ராஜா வந்து ஒரு காட்டுக்கு போகிறார் வேட்டையாடுறதுக்கு. வேட்டையாடுற கலப்பில் ஒரு இடத்துல அப்படியே படுத்து தூங்கி போயிடுறார். உடம்பு களைப்பாயிடுது. எந்திரிச்சு பார்க்குறார், கூட வந்தவங்க யாருமே இல்லை. அவங்களாம் ராஜா விட்டுட்டு வழி தெரியாமல் போயிடுறாங்க. ராஜா வழி தெரியாமல் என்ன பண்ணுவார் காட்டில்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே பொறுமையாக நடந்து போயின்னு இருக்கார். அந்த இடத்துல வேடர்கள்லாம் சேர்ந்து ஒரு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பூஜை வழிபாடு எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா, நரபலி யாராச்சும் ஒருத்தனை கொடுக்கணும். நரன் அப்படின்னா மனிதர்கள்னு அர்த்தம். நர அப்படின்னா மனிதர்கள். நர அப்படின்னா தண்ணீருக்கு ஒரு பேர் உண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழுக்கும் வடமொழிக்கும் நிறைய ஒரு வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. நரஸ்ய அயனஹா நாராயணஹான்னு பேர். தண்ணீரிலே எப்பொழுதுமே இருப்போம்னால தான் அவருக்கு நாராயணன்னு பேர். நரபலி, ஒரு மனுஷனை அவங்க பலி கொடுக்கணும்னு பார்த்துட்டு இருக்காங்க, யாரும் கிடைக்கல. அப்போ அந்த ராஜாவே மாட்டின்றார் அவங்கள்ட்ட. அவங்கள ஏங்க அங்கே பூஜை பண்ணணும், நரபலி கொடுக்கணும், நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. நான் இப்போ வந்து அவங்களுக்கு ராஜாலாம் தெரியல, ராஜா பயந்து போயிட்டார். ராஜாவை படுக்க வச்சுட்டு பெரிய அருவாள் எடுத்து வெட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ பார்த்தா இந்த விரல் அவருக்கு கிடையாது. கையில் வந்து அஞ்சு விரல் இருக்கும் இல்லையா, அவர் தான் அந்த பழம் கட் பண்ணும்போது க க நறுக்கின்றார் இல்லையா விரலை. அப்போ ஒருத்தர் ஓடி வந்து பார்த்துட்டு, ஆஹா இவருக்கு வந்து பின்னமாயிருக்கு, பின்னப்பட்டவரை இறைவனுக்கு பலி கொடுக்கக்கூடாது, நம்ம கடவுளுக்கு படைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ ராஜாவை விட்டுடுறாங்க. ராஜாவும் நாட்டுக்கு திரும்பி வந்துடுறார். அப்போ அவர் நினச்சி பார்க்குறார், மந்திரி அப்போ சொன்னார் இல்லையா, எல்லாம் நன்மைக்கே, அப்படின்னு சொன்னது அவருக்கு ஞாபகம் வந்தது. உடனே கூப்பிட்டு அந்த மந்திரியை வெளில விடுங்க அப்படிங்கிறார். மந்திரி வெளில வர்றார். நடந்ததெல்லாம் மந்திரிட்ட ராஜா சொல்கிறார். மந்திரி, நீங்கள் சொன்னது கரெக்டாக தான், எல்லாம் நன்மைக்குங்கிறது கரெக்டாக தான், இந்த மாதிரிலாம் ஆகிடுத்து என்னை அமுச்சிட்டாங்க. சரி, இப்போ வந்து எனக்கு கை இது மாதிரி துண்டா போய் எடுத்து இது மாதிரி நான் போய் மாட்டின்ட்டேன், நன்மைக்கே நான் வந்துட்டேன், உன்னை நான் ஜெயிலுக்கு அமிச்சனே, அது எப்படி நன்மைக்கு ஆகும்னு கேட்குறார். அப்போ அந்த மந்திரி சொல்கிறார், நான் உங்கள் கூடயே இருந்துன்னு சொன்னாக்கா நான் உங்கள் கூடயே காட்டுக்கு வந்திருப்பேன். உங்கள் விரல் கட் பண்ணி இப்படி ஆனதுனால உங்களை அமிச்சிட்டாங்க. அவங்க அடுத்து என்ன பண்ணியிருப்பாங்க, என்ன தானே வெட்டியிருப்பாங்க. அதனால தான் நான் ஜெயிலுக்கு போனதுனால தான் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு கதை. ஏன் இந்த கதை இப்போ சொல்கிறேன்னா, அலியாய் பிறந்ததும் நன்மைக்கே தான். எல்லாமும் நாம் நன்மைக்கேன்னு எடுத்துட்டோம்னா இந்த காலத்தில் துன்பமே கிடையாது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் திருநங்கைகளை தவறாக சித்தரிப்பதோ தவறாக பேசுவதோ கூடாது. ஏன்னா அவரெல்லாம் அர்த்தநாரீஸ்வரர், அவங்கள்ட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு வகையான மரபு. ஆகவே இந்த உலகத்தில் யாரும் பெரியோர்களும் அல்ல, சிறியோர்களும் அல்ல, உயர்ந்தவர்களும் அல்ல, தாழ்ந்தவர்களும் அல்ல, எல்லாருமே சமம்தான். சிவபெருமானுடைய குழந்தைகள் தான். ஆகவே அனைவரையும் மதிப்போம், நல்ல விஷயங்களை சிந்திப்போம், இறைவனை வழிபடுவோம். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கணும்னு எல்லாரும் போய் கோயிலை பிரார்த்தனை பண்ணுங்க. மீண்டும் நாளைய தினம் சிந்திப்போம். நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.